அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். எனக்கு திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆகிறது, 2 குழந்தைகள் இருக்கிறது. ஆனால் என் கணவர் இறந்து விட்டார். அவர் இறக்கும் போது உயிர் விடும் நேரத்தில் என்ன நினைத்திருப்பார் என்பதை கூறுங்கள் என்று அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர்கள் கடைசி உயிர் பிரியும் நேரத்தில் எதை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அதை அவர்கள் மறுபடியும் வந்து அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது என்று வேதகால ரிஷிகள் கூறுகிறார்கள். இறக்க நேரத்தில் ஒரு சிலர் பொன்னின் மீது, தான் சேர்த்து வைத்த சொத்தின் மீது, தன்னுடைய பிள்ளைகளின் மீது, அதை விட்டு நாம் போக போகிறோமோ, நம்ம சேர்த்து வச்ச சொத்து என்ன ஆகுமோ, அதை ஒழுங்கா காப்பாற்றுவாங்களா இல்லை அழிச்சிடுவாங்களா, நம்முடைய குடும்பம் தைரியமாக வாழுமா, இல்லை யாரும் கை கொடுக்க மாட்டாங்களா, ஆதரவு தர மாட்டாங்களா, இப்படித்தான் பெரும்பாலோர் நினைக்கிறார்கள் என்பதை கருட புராணமும் கூறுகிறது. ஒரு சிலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இறக்கின்ற எல்லோருக்குமே, அது யாராக இருந்தாலும், வயதானவராக இருந்தாலும் அறியாதவர்களாக இருந்தாலும், அவர்கள் தான் வாழ்ந்த வாழ்க்கையை கடைசி 1 நிமிடம் 2 நிமிடத்தில் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்த நிகழ்வுகளை எல்லாம் கண் முன்னே அவர்களுக்கு திரைப்படம் போல ஓடுகிறது என்றும் கூறுகிறார்கள். ஒரு சிலர் யார் மீது அதிகமாக அன்பு வைத்து வாழ்ந்து வந்தார்களோ, அது மனைவியான பிள்ளைகள் மீது அல்லது மனைவி இறக்கும் தருவாயில் கணவனின் மீது, பிள்ளைகளின் மீது, தாய் தகப்பன் இறந்து போனால் தன்னுடைய பிள்ளைகளின் மீது யார் அதிகமாக அன்போடு அன்பு வைத்து வாழ்ந்து வந்தார்களோ அவர்களை விட்டு நாம் பிரிய போகிறோமோ, அவர்களுடைய நிலை என்னாகும் என்ற கவலையும் வேதனையும் தான் மிக அதிகமாக இருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். பொதுவாகவே இறந்து போகின்ற எல்லோருக்குமே கடைசி நிமிடத்தில் கூட இவ்வளவு சீக்கிரம் நாம் பூமியை விட்டு போய்விட வேண்டுமா, நம்முடைய குடும்ப உறவுகளை எல்லாம் விட்டு போகணுமா? முடியவே முடியாது. நமக்கு இப்போ மரணம் வரவேணாம், இறப்பு இப்போது நமக்கு தேவையில்லை, இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வாழணும் என்ற ஆசை அதிகமாக இருக்கிறது, எல்லோருக்கும் இருக்குதுன்றாங்க. அவங்க கடைசி நிமிடத்தில் இது வரைக்கும் அவங்க இறைவன் மீது நம்பிக்கையோ இறைவனை வணங்கியோ இல்லாத அவர்கள் கூட கடைசி நிமிடத்தில் இறைவனை நம்புகிறார்கள். அதிகமாக பக்தி செலுத்தி வாழ்ந்து வந்தவர்களும் இறைவனிடம் என்ன கேட்கிறாங்கன்னா, இறைவா தயவு செய்து என்னை இப்போது அழைத்து செல்லாதே, இன்னும் சிறிது காலத்திற்கு என்னை வாழவிடு, எனக்கு வாழ்க்கையை கொடு, நான் முடிக்க வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கிறது, அதை அப்படியே என்னால் விட்டு விட்டு வர முடியாது. என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய மனைவியை, என்னுடைய கணவனை, என்னுடைய பிள்ளைகளை விட்டு விட்டு என்னால் வர இயலாது. ஆகவே எனக்கு இன்னும் சிறிது காலம் உயிர் வாழ்வதற்கு என்னை அனுமதியுங்கள், இன்னும் கொஞ்ச காலத்திற்கு நான் உயிர் வாழணும், என்னை வாழ விடுங்க என்று இறைவனிடம் கடைசி நிமிடத்தில் கண்ணீர் விட்டு மன்றாடுகிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். அந்த கடைசி நிமிடம் என்பது இதுவரைக்கும் இந்த பூமியில குடும்பத்தோடு வாழ்ந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க, அந்த வாழ்க்கையிலிருந்து எந்த ஒரு மனிதனாலும் உடனடியாக வெளியேறி முடிவது இல்லை. அந்த பிரிவை அவங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆகவே இன்னும் சிறிது காலம் வாழ்வதற்கு எல்லா மனிதர்களுமே, அவன் 100 வயசு வாழ்ந்திருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் வாழணும் தான் ஆசைப்படுகிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். ஆக இறக்க போகின்ற கடைசி நிமிடத்தில், உயிர் பிரிந்து போகின்ற அந்த நேரத்தில் இப்படியெல்லாம் இறப்பவர்களுக்கான எண்ணங்கள், விருப்பங்கள் உருவாகிறது. யாரும் மரணத்தை நான் வர தயாரா, என்னை அழைச்சிட்டு போங்கன்னு யாருமே சொல்றது இல்லை. ஏன்னா வேறு ஒரு உலகத்தில் கண் தெரியாத, திக்கு தெரியாத ஒரு உலகத்திற்கு போக யாருமே ஆசைப்படுறதில்லை. அவர்கள் தான் வாழ்ந்த போது தன்னுடைய மனைவியை நேசித்தவர்களாக, பிள்ளைகளை நேசித்தவர்களாக இருந்தால் எல்லாருக்கும் அந்த அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். உடனடியாக அதை விட்டு போவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அதே வேதனையோடு தான், அதே கவலையோடு தான் அவர்கள் மேலே செல்கிறார்கள். அங்க போய் அவர்களுக்கு அதே கவலையானது நீடிக்கிறது. அவங்க உடனே தன்னுடைய மனைவி பிள்ளைகளை மறந்து போவது இல்லை. ஆக இறப்பவர்களுடைய கடைசி நிமிடத்தில் எல்லா மனிதர்களும் உயிர் வாழ ஆசைப்படுகிறார்கள். ரெண்டாவது, யாரும் தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து போக விருப்பப்படவில்லை. அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக அன்பு வைத்து வாழ்ந்தவர்கள் தன்னுடைய மனைவி மீது, கணவன் மீது, பிள்ளைகள் மீது அவர்களை விட்டுவிட்டு போகிறோமே என்ற கவலையும் வேதனையும் அதிகமாக இருக்கிறது என்பது தெளிவாக தெரிய வருகிறது. சந்தோஷம்.